அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கக்கிட்டயா இருக்கட்டும், நம்மக்கிட்ட படிக்கிற மாணவ மாணவிகள்கிட்ட இருந்தாலும் சில நல்ல எண்ணங்களையும் பழக்க வழக்கங்களையும் வந்து நம்ம அவங்கக்கிட்ட வளர்க்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம குழந்தைங்க கிட்ட விதைக்கணும் இல்லை சொல்லணும் அப்படின்னு சொன்னாவே பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ வந்து பயப்படுறாங்க. பேரண்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி ஒரு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, செல்லமாக வளர்த்துறாங்க. திடீர்னு அவங்கள வந்து கண்டிக்கிறதுக்கோ வழி நடத்துறதுக்கோ ஒரு காலகட்டத்தில் அவங்க பயந்துக்கிறாங்க. ஸ்கூலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் குருகுல கல்வி இல்லை, அவங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம அட்வைஸ் பண்ணி நம்ம வந்து சொல்லித்தரதுக்கு, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, நம்மக்கிட்ட ஃபீஸ் கட்டுறாங்க, இருக்கிற சிலபஸை வந்து நம்ம முடித்தா போதும், இந்த சிலபஸை முடித்து நம்ம அவங்களுக்கு மார்க் வாங்க வச்சுட்டு ரிசல்ட் காமிச்சா போதும் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுவது யார்? அந்த குழந்தைகளினுடைய தவறை திருத்துவது யார்? அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பது யார்? முதல்ல வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா நல்ல பழக்க வழக்கங்களை குழந்தைங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க சரியான முறையில் சொல்லி தருவாங்க. ஸோ அதுக்கும் இப்போ நிறைய ஃபேமிலியில் வந்து வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுனால இந்த நல்ல எண்ணங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் நற்சிந்தனைகளையும் வளர்ப்பதுக்கு யார் பூனைக்கு மணி கட்டுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உங்கள் மேலே கோபம் வந்தாலும் சரி, வெறுப்பு வந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த விஷயம் தப்பு அப்படிங்கிறத சரியான முறையில் வந்து புரிய வைக்கிறது வந்து வீட்டில் இருக்கிறவங்களோட கடமையும் சரி, அந்த ஆசிரியர்களுடைய கடமையும் சரி. முதல்ல குழந்தைங்க கிட்ட நல்ல பழக்க வழக்கங்களை அந்த வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வெளிக்கொண்டு வரணும். அதே மாதிரி ஒரு நேர்மறையான சிந்தனையை எல்லா விஷயத்துக்கும் அந்த பாசிட்டிவ் திங்கிங் வந்து அவங்களுக்கு டெவலப் பண்ணணும். அப்போ தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அவங்களுக்கு சுற்றி வந்து செயல்படும் அப்படின்னு சொல்கிறோமா, அந்த மாதிரி ஒன்று பண்ணணும். அதுக்கப்புறம் மனதார வந்து மற்றவர்களை வந்து வாழ்த்தணும், மற்றவர்களோட ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு கிடைக்கணும். இப்போ ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ ஒரு தேர்வு எழுதுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு வர சொல்லணும். அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து அந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட படிக்கிற குழந்தைங்கள அந்த டீச்சர்ஸ் வந்து முதல்ல நல்ல மனசார ப்ளஸ் பண்ணணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு மனதார வாழ்த்து சொல்லணும். அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை மனதார பாராட்டக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து குழந்தைங்களுக்கு வளர்க்கணும். தப்பு அப்படின்னு சொன்னால் அந்த தவறை வந்து சரி செய்ய முயற்சிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை அவங்களுக்கு வளர்க்கணும். தவறை வந்து செய்யக்கூடிய தவறுகளை வந்து மேன்மேலும் செய்யாமல் செய்த தவறை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை வந்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் எதையுமே அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. ஸோ பாடத்திட்டம் அப்படிங்கிறதையும் மதிப்பெண்கள் அப்படிங்கிறத தாண்டியும் நல்ல ஒரு சிந்தனைகளை நம்ம வளர்க்கணும். ஒரு இறை நம்பிக்கை, எந்த மதத்தை சார்ந்த குழந்தைகளாக இருந்தாலும் அவர்கள்கிட்ட ஒரு இறை நம்பிக்கையை வந்து வளர்க்கணும். யாருக்காவது ஒருத்தர் அவங்க மரியாதை கொடுக்கணும், அதே மாதிரி பயம் இருக்கணும். யாருக்குமே பயந்துக்கல, யாருக்குமே மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது ஒரு சரியான வளர்ச்சிக்கு வந்து எடுத்துக்காட்டு ஆகாது. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் மனிதன் என்பவன் வந்து ஒரு சமூக பிராணி அப்படின்னு, சோசியல் அனிமல் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மனிதர்கள் வந்து மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். அதனால் யாரையும் வந்து எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது, ஒரு அலட்சியப்படுத்தக்கூடாது. மற்றவர்களுடைய உணர்ச்சிக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும், மற்றவர்களை மதிக்க கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய பழக்க வழக்கங்களை நம்ம வளர்த்தாலே வந்து நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். நம்மளோட குழந்தைங்களா இருந்தாலும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து பயம் இல்லாமல் தைரியமாக அவங்கள எங்கேயும் அனுப்பலாம். ஸோ முடிந்த வரைக்கும் நற்சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் மாணவர்களுடைய மனதில் வந்து விதைப்போம்.